அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையால் இந்த மதுரை மாவட்டம் மேலூரில் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி ஈதுகா மைதானம் தயாராகி கொண்டிருக்கு. இதுதான் ஈதுகா பள்ளின்னு சொல்லுவாங்க. சின்ன பள்ளி, ரொம்ப அருமையாக தயாராகி கொண்டிருக்கு. மேலூரில் சிட்டிக்குள்ளே பொறுத்த வரைக்கும் ஒரு 15 பள்ளிகள் இருக்குது. அது போக சுற்று வட்டாரத்தெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு 46 பள்ளிகள் இருக்குது. 46 பள்ளிகள். இந்த 15 பள்ளிகளுக்கு இதுதான் ஈதுகா மைதானம். நிக்காகா இருக்கட்டும், அது போக ஜனாசா தொழுகை, அது போக ஈதுகா, எல்லாமே ஒன்று தான் மேலூரை பொறுத்த வரைக்கும். சின்ன வயசுலாம் அதிகமாக நாங்கள் ஒவ்வொரு வருடமும் வந்து தொழுவோங்க. அப்போலாம் இந்த மைதானம் ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ என்னமோ பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது. வளர வளர சின்ன இடங்களாக தெரியுது. அது மக்கள் இல்லாததுனால அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. பாருங்க, மாஷா அல்லாஹ், மேலூரில் இருக்கக்கூடிய மொத்த மக்களும் இன்றைக்கு கோலாகலமாக ஈதுகா மைதானத்துக்கு வந்து தொழக்கூடிய இடம் இதுதான். அல்லாஹ்வுடைய கிருபையில் இது ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. மக்கள் எல்லாம் தக்பீர் ஓதி இந்த ஈதுல் அல்ஹாவுடைய தினத்தை இங்கே வந்து தொழுவாங்க, முசாஹஃபா செய்வாங்க. ஏழைகளுக்கு அதிகமாக சதக்கா செய்வாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கேட் இருக்கு பாருங்க, அந்த வெளியே அந்த லயன் கட்டி நிற்கும் முசாஃபிர்கள். அன்னைக்குன்னு பார்த்து பெரிய கூட்டம் இருக்கும். மக்கள் எல்லாம் நல்லா சதக்கா செய்வாங்க. அதிகமாக நான் இந்த இடத்துல வந்து நின்று தொழுவேன். இதான் இமாமுடைய மென்பரு. பாருங்க, நல்லா அருமையான கலர் வேறு, அதுக்கேற்ற மாதிரி அட்ராக்ஷனாக இருக்குது. மாஷா அல்லாஹ். இதுதான் மதுரை மேலூருடைய ஈதுகா மைதானம். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ஆசையாக மெச்சிக்கொள்வது இதுதான். எங்கள் ஊரில் எத்தனை பள்ளிகள் வந்தாலும் வளர்ந்தாலும் ஈதுகா எங்களுக்கு ஒரே ஒரே மைதானம் தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய கிருபையில் எல்லா மக்களும் இங்கே வந்துடுவாங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க கூட குறிப்பாக கரெக்டாக இந்த நேரத்துக்கு ஆன்லைனுக்கு வந்துடுவாங்க. தக்பீர் ஓதி கோலாகலமாக ரொம்ப கம்பீரமாக அந்த வாசலில் மக்கள் எல்லாம் நுழையும் பொழுது பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்கும். இருந்தாலும் சில மக்கள் முன்கூட்டியே வந்து இடத்த பிடிச்சி முன்னாடி உட்கார்றது உண்டு. ஆனால் முன்கூட்டியே இருக்கக்கூடிய சின்ன இந்த மஹல்லாக்கள்ல வந்துடுவாங்க. ஆனால் பெரிய பள்ளியிலேருந்து முறையாக தக்பீர் ஓதி அந்த முன்னாடி உள்ள என்ட்ரன்ஸில் பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கும். அதனால் ஒற்றுமை நிலைநாட்டு முகமாக நம்ம ஊரில் ஈதுகா மைதானம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லா. நாளை தினம் இன்ஷால்லா இந்த இடத்துல பெரிய அளவு பரபரப்பாக இருக்கும். அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த காலியான இடத்தை எல்லாரும் பார்த்துருக்க முடியாதுல்ல, அதுக்காக வேண்டி தான் இந்த இடத்த காட்டுறேன். அல்ஹம்துலில்லாஹ், பாருங்க இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் இனிய ஈதுல் அல்ஹா முபாரக் நல்வாழ்த்துக்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா என்றைக்கும் நம்மளை அல்ஹக்கல்லாஹு சின்னக் கண் குளிர்ச்சியாக வைத்திருப்பானாக. நம்முடைய நல்ல அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவானாக.